ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Trichy Mathumahi lifestyle சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்ன ஒரே புக்காக இருக்கான்னு பார்க்காதீங்க. நான் வந்து குரூப் எக்ஸாமுக்கு கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். அதை பற்றின ஒரு சின்ன தகவல் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு பார்க்குறேன். நான் வந்து பிஎட் முடித்து ஒரு பத்து வருஷம் பத்து வருஷம் ஆகிடுச்சு. ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தில் என்னோடய டிகிரியெல்லாம் முடிச்சுட்டேன். நான் எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். இப்போ வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இடையில வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு ஹெவி ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சி. அதுலேருந்து மீண்டு வரத்துக்கே எங்களால் இன்னும் முடியல. பைய கையில் ஒரு சின்ன குட்டி பாப்பா, அந்த பாப்பாவும் இப்போ தேர்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறா. அதனால் இடையில வந்து நான் படிக்கிறதே ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணிட்டேன். பா அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிறதுலையே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் நான் வேஸ்ட் பண்ணிட்டேன். எதுவுமே ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் கூட கிடைக்காத வலியிலேயே வாழ்ந்துட்டுருக்கவ. சரி, நமக்கான ஒரு அடையாளம் இருக்கணும், எதனா பண்ணலாம், கஷ்டப்பட்டு அழுது ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு திரும்பவும் நான் வந்து கொஞ்சம் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். புக்கு வந்து புது புக்கு தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. நான் ஸ்கூல் படிக்க நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போதே வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் புக்கு சேர்த்துட்ருந்தேன். இப்போ வந்து போன வாரம் திருச்சிக்கு போயிருந்தேன். திருச்சியில் வந்து மேக்ஸ் புக் வாங்கியிருந்தேன். இங்கே பாருங்கள். இப்போ வந்து நம்ம குரூப் எக்ஸாம்னாலே நம்ம வந்து கோச்சிங் கிளாஸ் போனால் தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நான் நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதில் நிறைய கற்றுன்ருக்கேன். ஃபுல்லாக நிறைய கோச்சிங் கிளாஸு போகாமல் வீட்டு வேலையும் பார்த்துட்டு வேலைக்கும் போயிட்டு கூட நிறைய பேர் படிச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரி யாராவது படிச்சிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு மோட்டிவேஷ்னலாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது, எதுக்கு இந்த புக்கெல்லாம் காமிக்கிறேன் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து என்ன தான் நம்ம கோச்சிங் கிளாஸில் நம்ம நோட்ஸ் எடுத்தாலும், என்ன தான் நம்ம பிடிஎஃப் பார்த்தாலும், இல்லை இதை எது படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு குழப்பம் இருந்தாலும் ஸ்கூல் புக்கு படிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு மந்த்து வந்து நிறையா, நெக்ஸ்ட்டு மந்த்து இன்னும் நிறையா நாள் கிடையாது. இன்றைக்கி தேதி வந்து இருபத்தி ஒன்பது ஆயிடுச்சு. ஸோ இன்னும் கொஞ்சம் நாள் தான் இருக்குது. குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, குரூப் ஒன்றுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, group two, group two A, அப்புறம் டிஆர்பி, அப்புறம் டெட்டு கூட வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு எலெக்ஷன் வரதால் வந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்களும் படிங்க. யாராவது படிச்சுட்டு இருந்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நானும் படித்து நோட்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்கிறேன். இந்த புக்கு வந்து உங்களுக்கு எதனா புக்கு கிடைக்கல, எனக்கு ஒரு புக்குமே இல்லை, நான் எப்படி படிக்கிறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா புது புக்கு தான் வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க.
உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், உங்களுக்கு நான் ஃபோன் நம்பரு கடை அட்ரஸோடு ஷேர் பண்ணுறேன். திருச்சியில் தைலா சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்டில் ஃபுல்லாகவே பழைய புக்கு கடை தான் இது. எனக்கு வந்து டேரெக்டாலாம் தெரியாது. போன வாரம் சனிக்கிழமை நான் திருச்சிக்கு போனேன். கூகுளில் பார்த்தேன், இருந்தாலும் என்னால் சரியான அட்ரஸ் கண்டுபிடிக்க முடியல. நேராக பெரியசாமி சத்திரம் பஸ் ஸ்டாப்பு தெரியும்னு நினைக்கிறேன். பெரியசாமி டவர்லேருந்து பின்னாடி பக்கம் ஆண்டாள் வீதியிலேருந்து அப்படியே தெப்பக்குளம் வந்து அவ்வளோ அப்படியே நடந்து சிங்காரத்தோப்பு வரைக்கும் நடந்து அப்படி கேட்டுக்கிட்டே போனேன். ஏன்னா நமக்கு தேவைன்னா நாம தானே அலைஞ்சாகணும், அது வெயிலாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும். அதனால் போயிட்டு நானே தேடி புக்கு வாங்கினேன். அங்கே நிறைய போட்டி, என் கடைக்கு வாங்க, இங்கே வாங்குங்க, இங்கே எல்லாக்கிட்டேயும் புக்கு இருக்குது அப்படிலாம் சொல்லுவாங்க. நான் போன இடத்துல அந்த அண்ணா நல்லாவே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. புக்கு வந்து நாற்பது ரூபா தாங்க. Term wise sixth to ninth eighth வரைக்கும் வந்து டேர்ம் வைஸாக இருக்குது. நைன்த்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து ஃபுல் புக்கு. ஃபுல் புக்கு வந்து வெளியில் நூறுரூபா அப்படி. நான் சொல்கிறது செகண்ட்ஸ் புக்கு தான். செகண்ட்ஸில் ஏற்கனவே படித்த புக்கும் இருக்குது, அதில் புது புக்காகவும் செகண்ட்ஸில் சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா குரூப் எக்ஸாம் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து அட்ரஸ்ஸு ஷேர் பண்ணுறேன். பு புக்கோட ரேட் வந்து இந்தமாரி டேர்ம் வைஸ் புக்கு வந்து நாற்பது ரூபா. இந்தமாரி ஃபுல் புக்கு மேக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து tenth maths, eighth maths, ninth maths இந்தமாரி புக்கெல்லாம் வந்துட்டு எண்பது ரூபா தான். நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. புக்கு நம்ம கையில் இருந்தால் தான் நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலே வீடியோ போடணும், நீங்கள் எதனா தெரிஞ்சுக்கணும், எதனா நோட்ஸ் எடுக்கிறது நான் படிக்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய வீடியோஸ் பார்க்குறேன், யூடியூப்பில் நிறைய கொட்டி கிடக்கு, நிறைய பேர் வீடியோஸு, நிறைய எக்கச்சக்க வீடியோஸ் இருக்குது. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். சரிங்களா? நன்றிங்க. என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.